அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உண்மை, ஒழுக்கம் இதெல்லாமே ஒரு மனிதனுக்கு அவசியம். ஆனால் அது இல்லாமல் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற அறிவுரை என்ன சாமி?
நீ எவ்வளோ நேர்மையாக இருக்கிறியோ அவ்வளோ மனவேதையிலேருந்து நீ வெளியே வருவ.
ம்.
எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கிறியோ அவ்வளோ நீ நிம்மதியாக வாழ பழகுவ.
ம்.
இதை ரெண்டையும் இழந்தீன்னா உன் வாழ்க்கையில் நிம்மதியும் இழப்ப.
ம்.
காரணம் என்ன, நீ ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்ச, இந்த 1000 ரூபாய் எனக்கு போதும், என் குடும்பத்துக்கு போதும் அப்படின்னு இருந்தீங்கன்னா ராத்திரிக்கு நல்லா தூங்குவ.
ம்.
ஒரு 1,00,000 ரூபாய் திருடின்னு வந்துட்டு பார்த்துக்கணும், நல்ல பணம் இருக்குது, ஆனால் தூக்கம் கூட வராது உனக்கு.
ம்.
எவன் வருவானோ, எப்போ பிடிப்பானோ, எவன் மதிப்பானோன்ற பயத்தோடு தான் இருப்பியே தவிர நிம்மதியாக தூங்க முடியாது.
ம்.
அப்போ நிம்மதி அப்படின்றது எதில் இருக்குது? உன்னுடைய நடவடிக்கையில், ஒழுக்கத்தில் இருக்குது. அப்போ ஒழுக்கமும் இதுவும் உனக்கு ஒரு மனுஷனுக்கும் அவசியம். அப்படி வாழும்போது தான் அவன் மனிதனாக நிம்மதியாக வாழ முடியும். இப்போது நீ ஒரு தவறு செய்கிற, நீ என்ன நினைக்கிற, நான் வயசாயிடுச்சு, எனக்கு நான் தவறு செய்யலாம், ஆனால் என் பிள்ளைங்க தவறு செய்யக்கூடாது கண்டிப்பாக அப்படின்னும் போது இளமையில் இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைங்க கம்முன்னு வரும். அதுங்க ஒரு இடைப்பருவம் வந்தவுடனே நீ யோகியமா, நீ செய்யலையா தவறுன்னு கேள்வி வரும்.
கேள்வி வரும்.
அப்போ கேள்வி வரும்போது உன் நிம்மதியை நீ இழந்துருவ. நம்ம பெற்ற புள்ளையே நம்மளை கேள்வி கேட்டுச்சு, நம்ம எதுக்கு இனிமேல் வாழணும் அப்படின்ற எண்ணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும்.
நம்ம தான் உதாரணமாக இருக்கணும்.
அதனால் நீ உன்னுடைய வம்சத்துக்கு, உன்னுடைய குழந்தைங்களுக்கு நீ முன் உதாரணமாக இருந்து வாழ கற்றுக் கொடுக்கணும். அதை பார்த்ததை இப்போது எங்கள் அம்மா அப்பா இருக்கிறாங்க, வயசானவங்க.
ம். ம். ம்.
நான் பிறந்த உடனே என்னை குழந்தையாக வச்சு அவங்க தாளாட்டி எனக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பணிவுடையும் அவங்க செய்கிறாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு முதுமை ஆகிப்போச்சு, எனக்கும் குழந்தைங்க இருக்குது.
ம்.
அப்போ எங்கள் அப்பா அம்மா என்னை காப்பாற்றின மாதிரி நான் என் பிள்ளைங்களை காப்பாற்றணும். எங்கள் அப்பா அம்மாவை நான் ஏன் காப்பாற்றணும்? ஆனால் காப்பாற்றணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்றைக்கி உனக்கு பிள்ளைங்களே இல்லை, இல்லையா? அப்போது அவங்க அன்னைக்கு நீ இளமையாக இருந்தால் அவங்க இடைப்பருவமாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க முதுமையாகி குழந்தை மாதிரி ஆகிட்டாங்க.
ம்.
நீ இடைப்பருவத்தில் இருக்கிற, நீ காப்பாற்றணும். ஏன் காப்பாற்றணும்னா நீ அவங்களுக்கு என்னென்ன பணிவிடை செய்கிறியோ, நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த கல்யாணம் பண்ணிக்கின்னு போகிற வீட்டில் மாமியார் மாமனாரை தாய் தகப்பனா நினைக்க கற்றுக்குங்க. அதே மாதிரி உன் வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஒரு பொண்ணு அனுப்பும்போது அந்த வீட்டில் இருக்கிற தாய் தகப்பனை மாமனார் மாமியாரை தாய் தகப்பனா நினைங்க, வேற்றுமை வராது. அதனால தான் சொன்னான், என் மகள் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா, இன்னொரு மருமகள் என் வீட்டுக்கு வந்துட்டான், என் மகன் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டான், என்னுடைய பெண்ணினுடைய புருஷன் மருமகனாக என் வீட்டுக்கு வந்துட்டான். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகள் வேணும். மனிதன் வந்து யாரும் எனக்கு தேவையில்லை, யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை, நான் வாழ்வணும். ஒருத்தர் தெய்வம் இல்லாத ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது. நீ கட்டுற துணி இன்னொருத்தன் நெஞ்சது, நீ சாப்பிட்ற சாப்பாடு ஒரு விவசாயி செய்தது, நீ போடுற ஜாக்கெட்டு இன்னொருத்தன் தச்சது. உலகத்தில் ஒருத்தர் உதவி இல்லாத ஒரு மனிதனால் வாழவே முடியாது.
நல்லவனும் கெட்டவனும் இறைவனுடைய படைப்புன்னு சொல்கிறாங்க சாமி.
நல்லவன் கெட்டவன் இறைவனுடைய படைப்பு இல்லைம்மா. நல்லவனாக தான் இறைவன் படைத்தான். இவனுடைய பார்வை நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இவனை மாற்றிடுச்சு.
ம். ம்.
ஒரு சிலர் என்ன செய்கிறான், அதை தான் சொன்னேன், 1000 ரூபாய் சம்பாதிச்சா இது போதும்னு இருக்கிறான்.
ம்.
1000 ரூபாய் சம்பாதிச்சா இது பத்தாது, இன்னைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சிருந்தா நல்லா இருக்குமே என் குடும்பத்துக்கு நினைக்கும் போது அவன் தவறுகளை செய்கிறான். அப்போ அவன் கெட்டவனாக மாறுறான்.
அந்த கெட்டவர்களால் வந்து நல்லவர்களுக்கு தீமை நடக்கும்போது
பாதிப்பு வரும், பாதிப்பு வரும், பாதிப்பு வரும். ஏன்னா எப்போ கெட்டவங்க கையில் ஒரு 10,000 ரூபாய் சேர்ந்துக்குச்சோ, நல்லவங்க கையில் 1000 ரூபாய் இருந்தால் கூட இந்த 10,000 ரூபாய்க்காரன் அந்த 1000 ரூபாய்க்காரனை ஒழிக்கணும்னு தான் பார்ப்பான். இதுதான் இந்த மனுஷனுடைய வேலை.
ம்.
இது இருக்கக்கூடாது. அவனுக்கு கிடைச்சதை அவன் வச்சுக்கணும், நம்ம கிடைச்சதை நம்ம வச்சுக்கணும். அவன் வாழ்க்கையை அவன் வாழ போகிறான், என் வாழ்க்கையை நான் வாழ போகிறேன் அப்படின்னு வாழ்ந்தால் யாருக்குமே துன்பம் கிடையாது.
அந்த கெட்டவர்களால் நல்லவர்களுக்கு தீயம் வருதுன்னு கடவுளுக்கு தெரியுங்களா தெரியாதுங்களா?
கடவுளே உனக்குள்ள தானமாகிறாரு.
ஓ!
அப்புறம் வெளியே எங்கேருந்து வந்து பார்த்துக்கின்னு கணக்கெடுத்துக்கினாக்கிறாரு கடவுளை.
இல்லை இப்போ
கடவுள் உனக்குள்ள இருக்கிறார். அதனால தான் சொன்னான், மறைந்திருந்து விளையாடும் மனசாட்சியேன்னா. அது என்ன மனசாட்சி மறைஞ்சிருந்துன்னு? இப்போ நான் ஒரு தவறு செய்கிறேன், நானும் நீயும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணுறோம்.
ம்.
நம்ம என்ன நினைப்போம், யாரும் பார்க்கல, யாருக்குமே தெரியாது, நம்மளுக்கு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மனசு செய்தது இந்த செயலை, மனசுக்கு ஆன்மா சாட்சியாக இருக்குது.
ம்.
இந்த ஆன்மா சாட்சியாக இருந்ததுக்கு தான் பிறப்பெத்து கொடுக்குது, இந்த பாவத்தெல்லாம் ஒழிச்சிட்டு வந்துடு திருப்பின்னு. ஆனால் அது திருப்பி திருப்பி பாவத்தையே பண்ணின்னு தெரியுது.
ம்.
அதனால் இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாதும்மா. கடவுளுக்கு வேலை இருந்ததுன்னா உலகம் இப்படி ஆயிருக்குமா, இவ்வளோ கெட்டு இருக்குமா? கடவுள் எல்லாம் திருத்திட முடியுமா? அவரே மனுஷனை பார்த்து பயந்து போய் எங்கெங்கேயோ ஒளிஞ்சின்னு திரியிறாரு கடவுள். அதனால் மனிதனுக்கும் கடவுள் மனிதனுக்குள்ளவே இருந்து மனிதனை இயக்குறான். இவன் நன்மையாகவும் நல்லவனாகவும் தீயவனாகவும் இருக்குது, இவன் மனசை பொறுத்துக்குது, இவனுடைய பார்வையை பொறுத்துக்குது, இவனுடைய செயலை பொறுத்து இருக்குது. அதை வச்சு தான் அவன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாறும்.
அப்போ இறைவனோட நம்ம வந்து பயமாக இருக்கணுங்களா, அன்பாக இருக்கணுங்களா, இல்லை நட்பாக இருக்கணுங்களா?
பயமாகவே இருக்கக்கூடாதுமா. தாயை விட சிறந்தவனாம் இறைவன்.
தாய்க்கு கருணை, தாயை விட ஈக்குவலும் உலகத்தில் வேற யாரையும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் தாயை விட சிறந்தவனா இறைவன்.
ம்.
நீ அவங்ககிட்ட ஒரு அடி எடுத்து வச்சேன்னா அவன் உனக்காக 4 அடி எடுத்து வச்சு வருவான். ஆனால் நீ தான் அரை அடி கூட எடுத்து வைக்கிறது இல்லையே. உலகத்தை நோக்கி தானே உன் அடியெல்லாம் போகுது, இறைவனை நோக்கி போகலையே. இறைவனை நோக்கி போகணுன்றது தான் நம்ம இங்கே சொல்லி கொடுத்துன்னு.
கண்டிப்பா சாமி.
ஐயா அதெல்லாம் மாறி போச்சு இப்போ. அதெல்லாம் மாறிட்டு வாஷிங் மிஷின் வந்தாச்சு இப்போ. இல்லையா? எல்லாரும் என்னை மன்னிக்கணும், அடுத்த முறை என்னால் வர முடியுமா முடியாதோ.
அந்த வாஷிங் மிஷின் மாதிரி தான் குருநாதர்னு ஒருத்தர் அப்பப்போ வந்து, சரி உங்களால் துவைக்க முடியல என்கிட்டயாவது கொடுங்கன்னு துவைக்கலாம் தான் அவர் முயற்சி பண்றாரு, துவைச்சு கொடுக்குறாரு. எப்போ பௌர்ணமி நாளில் வர வச்சு எல்லார் மனசையும் துவைச்சு கொடுக்குறாரு. ஆனால் இங்க வந்து ட்ரெஸ் மாத்தின்னு போற மாதிரி அவர் வெளுத்து போட்ட துணியை வாசல்லே கிடக்குது. வந்த அழுக்கு துணியை திரும்ப எடுத்துன்னு போட்டு இந்த உலகத்துல 29 நாள் பயணம் பண்ற சாமி.
சாமி, அடுத்த கேள்வி. இந்த பாடம் பண்ணும்போது கண்ணில் நிறைய நீர் வருது.
ம்
சில நேரத்தில் தூக்கம் வந்து தூங்கிடுறோம்.
ம்
அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு? தண்ணி வர்றது நல்லதா கண்ணில்?
நோய் இல்லாம கண்ணுல தண்ணி வந்ததுன்னா நல்ல விஷயம் தான் சாமி. ஒரு அழுக்கு, உடல்ல அழுக்கு இருக்குது, நம்ம தண்ணியை ஊற்றி கழுவி மொழுவி சோப்பு போட்டு ஷாம்பு போட்டு குளிப்பாட்டி சுத்தம் பண்றோம். மனசுல இருக்கிற அழுக்கை எப்படி தான் சுத்தம் பண்றது அப்படின்னு சொன்னால், மனம் என்ற உள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தம் பண்றதுக்கு ஒரு கருவி எதுன்னு சொன்னா நாம சிந்தக்கூடிய அந்த கண்ணீர் மட்டும்தான் சாமி. அந்த கண்ணீர் சும்மா வந்துருமா அப்படின்னா, நம்ம புள்ள அடிபட்டு கிடக்குறான், அந்த கண்ணீரால என் மனசு அழுக்க போகுமானா அந்த மாதிரிலாம் போகாது. ஆனால் ஆண்டவன் கிட்ட உட்காரும்போது நம்ம மனசு உருகி என் கண்ணுல கண்ணீர் வந்தால் அந்த கண்ணீருக்கு நாம செய்யக்கூடிய செஞ்சிருந்த பாவத்தை எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு சாமி.
சரி சரி.
அப்ப இறைவனுக்கு முன்னாடி நான் உட்கார்றேன், பாடம் பண்ணும்போது என்னை அறியாமலே கண் கலந்து என் மனம் கல்லு மாறி இருந்த என் மனம் உருகி இப்போ ஓடுது. ஓடுறது எப்படி சாமி தெரியும்னா, இந்த கண்ணுல வழியக்கூடிய நீரு தான் அதுக்கு சாட்சி. எதை கண்டும் கலங்காத என் மனம் அங்க போய் கற்பூரம் கரையிற மாதிரி கரைஞ்சிதுன்னு சொன்னா அதுக்கு சாட்சியா இருக்கிற ஒண்ணு எதுன்னு சொன்னா என் கண்ணுல இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீர் தான் சாமி. அந்த மாதிரி கண்ணீர் வந்தால் அது இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்டா நாம எடுத்துக்கணும். அப்ப நம்ம மனசு பக்குவப்படுதுன்னு எடுத்துக்கணும். ஏன்னா அருணகிரிநாதர் சொல்றாரு, இந்த மனசை எப்படி இருந்த மனசு தெரியுமாப்பா, நெஞ்சக்கண கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை அணி சிறந்திடவே பஞ்சக்கரவானை பாதம் பணிவோம். என் மனம் என்ற கல்லு உருகணுமா?
உருகுமா சாமி? உருகுவதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் உருகுன்றாரு. எப்ப உருகும்? உனக்குள்ள தனக்குள்ள இருக்கிற ஒரே பொருள் தான் இந்த உலகத்துல எல்லாத்துலயும் இருக்குதுன்னு எப்போ உனக்கு நினைக்குதோ, எப்போ உன் மனம் பக்குவப்படுதோ, இறைவன் முன்னாடி போய் எப்போ உன் கண்ணுல கண்ணீர் வருதோ, அப்பவே நம்மளை எடை போட்டிருக்கலாம். நம்ம கல் மனசும் கரைய ஆரம்பிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வேற ஒருத்தர் சாட்சியே கிடையாது. நாம சிந்தக்கூடிய கண்ணீர் மட்டும்தான் அதுக்கு சாட்சி. அப்போ உங்களுக்கும் அப்படி நினைவு வருது, அப்படி ஒரு நிலை வருதுன்னா உங்க பாழா போன அந்த மனம் இப்போ கனிஞ்சு கனியா தூங்குது. சரிங்களா? அதுக்கு சாட்சி தான் அந்த நடவடிக்கை தான் அதுக்கு சாட்சி.
சரி சாமி, இந்த உலகம் இருக்கிற வரலும் இந்த ஆசிரமம் இருக்கணும்.
ம்
இந்த உலகம் இருக்கிற வரலும் இந்த ஆசிரமம் இருக்கணும்.
ம் ம்
அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அடுத்தது யாரையாவது உருவாக்குறீங்களா இப்போ?
எனக்கு அடுத்துன்றது நான் என்ன பெரிய ஆளா? எப்பவுமே ஒருத்தர் இருக்க போறாரு. நான் அப்ப ஏற்கனவே பல தடவை சொன்னேன், இங்க ஆயிரம் ஆயிரம் வாகனங்கள் இருக்கு. இன்னைக்கு தியாகுன்ற ஒரு வாகனம் தேவைப்படுதுன்னா அதுல பயணம் பண்றாரு. நாளைக்கு இன்னொரு வாகனம் தேவைப்படுதுன்னா தியாகுன்ற வாகனத்தை ஓரம் போட்டுட்டு அந்த வாகனத்துல அவர் பயணம். ஆனால் வாகனன்றது நான் முடிவு பண்றது இல்லை. குருநாதர்ன்ற தெய்வம் எந்த காலத்துல எந்த வாகனம் வேணுன்றதை அவர் முடிவு பண்ணுவார். இதே நான் எனக்கு அப்புறம் அவரு, அவருக்கு அப்புறம் அவருன்னு நாம முடிவு பண்றது இல்லை, எல்லாம் அவர் முடிவு பண்றது தான். நீங்க நினைச்சிருப்பீங்களா ஐயா பேசின்னு இருக்கும்போது ஐயா சமாதிக்கு முன்னாடி தியாகன்ற ஒருத்தன் வருவான் இப்படி பேசுவான்னு நீங்க யாராவது நினைச்சிருமா? நீங்க நினைச்சிருக்கீங்களா? நானே நினைச்சிருக்க மாட்டேன். புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கு இங்க பேசுற மாதிரி வெளியே போயிட்டு நான் பேசுவேனான்னு எனக்கே தெரியாது. அப்ப இங்க நான் பேசுறதுக்கு காரணம் என்னன்னு எனக்கும் தெரியாது. பேச சொல்றதுக்கூடிய சக்தி அவர் கொடுக்குறாரு. ஏன்னா போய் அங்க போய் வர்றப்பா பேச போறேன், என்ன பேசணும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நாம ஒன்றும் படிச்சவங்களாம் கிடையாது, திருவாசகம் திருமந்திரம்லாம் படிச்சவங்களாம் கிடையாது. நாமளும் ஐயா மாதிரி ஒரு கை நாட்டு தான். அங்கே போய் காலில் விழுந்து பிச்சை பாத்திரத்தை எடுத்துன்னு போய் ஏந்தி நிற்கிறேன், கையேந்தி நிற்கிறேன், கருணை தாருங்கள்னு. அந்த கருணையோட அம்சம்தான் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி பேசின்னு இருக்கிறேன். தவிர இது நம்ம சாமர்த்தியம் ஒன்றும் இல்லை சாமி. அதனால நம்மளால இங்கே ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. எல்லாம் இறைவனோட ஆணை, இறை குருநாதரோட ஆணை. எப்பவுமே இங்கே என்ன நடக்கணும்னு அவர் முடிவு பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். நாம அதில் சஞ்சலமோ சலனமோ பட வேண்டியதே இல்லை சார்.
சரி,
சரிங்களா? நல்லது சாமி, சொல்லுங்க.
நன்றி சாமி. என்னால் அடுத்த முறை வர முடியுமோ முடியாது எனக்கு தெரியாது.
நன்றி. வருவீங்க சாமி, கவலைப்படாதீங்க. இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கு.
ஏன்னா இல்லை, 77 வயசு ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆ ம்
அதனால் எனக்கு வண்டி ஓட்டின்னு தான் வரேன் நான், எந்த பஸ்லேயும் வர்றது கிடையாது.
ம்
அடுத்த முறை என்னால் வர முடியுமா தெரியல. எனக்கு கண்ணு கொஞ்சம் மங்கலாகிட்டே தான் போகுது.
ம்
நன்றி சாமி, இதுவரை நீங்கள் விளக்கம் கொடுத்தது.
நல்லது நல்லது சாமி. மனதளவில் நாம் எப்பவுமே இளைஞனாக தான் இருக்கணும். இளைஞனாக இருக்கிறதுனால தான் அவர் இந்த முடியாத வயசுலையும் இந்த 77 வயசுலையும் அவர் ஐயாவோட ஆசிரமத்தையே தேடி வராரு. அப்போது உடல் சோர்ந்து போகலாம், எந்த வருத்தமும் தேவையில்லை. உடல் எப்பவுமே சோர்ந்து தான் போகும். அது பிறந்தது மாதிரியே போகவும் முடியாது. அதுக்கு வளர்பிற தேய்பிறன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. அப்போது அப்பருக்கு முடியாத ஒரு நிலை, முட்டி போட்டு போகக்கூடிய நிலை வந்தால் இறைவனானவன் எப்பா என்னை வந்து பார்க்கணும்னு இவ்வளோ கஷ்டப்படுறியேன்னு அவனும் இறங்கி வருவான். அதனால் எந்த வருத்தமும் வேணாம் சாமி, தைரியமாக இருங்க. செய்யக்கூடிய பாடங்களை செய்யக்கூடிய முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. இறைவன் அதுக்கான கூலியை கொடுப்பான்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.